மேடம், இந்த அளவுக்கு மண்ணு இவ்வளவு கெட்டியா இருக்கவே கூடாது. ஏறுங்களா, இங்க பாருங்க. நிறைய பேர் தொப்பை குறையிறதுக்கு டாக்டரை தேடி போறான். உடற்பயிற்சி உடற்பயிற்சி, அது உழைக்காம தொப்பையை குறைக்கிறதுக்கு லேயர் ஏதோ புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறானோ. முட்டா பசங்களா, மண்வெட்டியா பிடிக்கலாம், டெய்லி வாங்குற விவசாயத்துக்கு வெட்டுங்களா. எதுக்குடா மருந்து? வெயிட் ரெடியூஸ் பண்ணணுமா? காட்டுல இருக்கிற சிங்கம் ஜிம்முக்கா போகுது, புலி சிறுத்தை கரடி ஜிம்முக்கா போகுது. அதுக்கு ஏதாவது தொப்பையா இருக்கா? மனிதனுக்கு ஏதாவது தொப்பை. 27 வயசு பையன் இப்படி நடக்கிறான், தொப்பை இப்படி போகுது. என்னையா தொப்பையா? இதுக்கு உடற்பயிற்சியா? நான் சொல்றேன், இங்க பாரு, ஒரு தோட்டத்துல 6 மணிக்கு போ, இப்படி மண்வெட்டியா புடி, இப்படி வெட்டு, இங்க பாரு, ரத்த ஓட்டம், மூச்சு பயிற்சி, தொப்பை, உள்ள இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேறுதா? அப்ப உடற்பயிற்சி. ஒரு மண்ணு வந்து கெட்டியாக கூடாதுன்னு சொன்னா ஐயா சொன்ன மாதிரி அப்பப்போ உழுதுகிட்டே இருக்கணுமான்னு கேட்டா பொலப்பொலப்பு கொடுக்கணும், வேரோட்டம் நல்லா கொடுக்கணும்னா தோட்டம் முழுவதும் இத மாதிரி செடிகள் விதைக்கும். இந்த செடிகளுடைய இலைகள் அந்த கட்டிகளை உடைக்கும். அது அப்படியே மாறி மாறி உயிரினம் மண்புழுக்கள் இதெல்லாம் போக போக மண்ணு லூஸ் ஆயிரும்.